Surprise!
நீ எல்லாம் வாழ மாட்ட, நீ எல்லாம் உருப்பட மாட்ட என்று சொல்லி இருக்கிறார்களா? அவர்கள் முன்னாடி வாழ்ந்து காட்டு, அவர்கள் முன்னாடி முன்னேறி காட்டு. உன்னை உதாசீனப்படுத்தும் எவனிடத்திலிருந்தும் நீ விலகாதே. நீ விலகி போவதை விட அவனுக்கு முன்னால் வாழ்ந்து காட்டு, அதுதான் நீ அவனுக்கு கொடுக்கும் பதிலடி. உனக்கு வலிகளை கொடுப்பவர் அதே இடத்தில்தான் இருப்பார்கள். நீ அவர்களை கடந்து வெற்றியை நோக்கி போய்விடு. வலிகளை வாங்கிக் கொள்பவர்கள் இரண்டு வகைப்படும். ஒரு சில பேர்கள் அந்த வலிகளை ஒளியாக்கி தனது வாழ்க்கையை அழகாக செதுக்கிக் கொண்டு ஒளியாய் வாழ்வார்கள். ஒரு சில பேர்கள் அந்த வலிகளை நினைத்து கொண்டு வலி கொடுத்த அந்த நபரையே நினைத்து அழுது கொண்டிருப்பார்கள்.